அப்ப கலியுகத்துல நாம பண்ண வேண்டிய எட்டாவது முக்கியமான விஷயம், ஏகர்நிஷம் ஜெகத் தாத்துகு வாசுதேவஸ்ய கீர்த்தனம் குர்வந்தி தான் நரவியாக்ரா ந கலீர் பாதத்தே நரான். நம்ம வாசுதேவனாகிய பகவானுடைய நாமங்களை சொல்லி பகவானை ஆராதித்து கொண்டு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளிலே தஞ்சம் புகுந்து சத்சங்கத்துல கூடியிருந்தா கலி நம்ம கிட்டக்கவே வரமாட்டானோ. இப்படி நாம இருந்தோம்னா விஷ்ணு தர்மம் சொல்றது, கலௌ கிருதயுகம் தஸ்ய கலிஸ்தஸ்ய கிருத கிருதே யுகே யஸ்ய சேதசி கோவிந்தோ ஹிருதயே யஸ்ய நாச்சுதஹா. யார் ஒருத்தன் இப்படி இந்த வழியில வாழ்கிறானோ அவனுக்கு கலியுகமே கிருதயுகமா மாறிடுமா. பகவான ஒருத்தன் மனசுல நினைக்காம இருந்தா அவனுக்கு கிருதயுகமே கலியுகமா தான் இருக்கும். கிருதயுகத்திலேயே வாழ்பவன் பகவானை நினைக்கலன்னா அவனுக்கு அது கலியுகம். கலியுகத்திலே வாழ்பவன் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மூலம் பகவானை தியானிக்கிறான்னா அவனுக்கு அது கிருதயுகம். ஆகையினால நாம் கிருதயுகத்தில் வாழ்கிறோமா கலியுகத்தில் வாழ்கிறோமாங்கிறது காலத்தின் கையில இல்ல, நம் கையில் தான் இருக்கிறது. நாம தான் செலக்ட் பண்ணிக்கணும். ஆகையினால நமக்கு பகவானே ஆச்சாரியர்கள் ரூபத்தில் அவதரிக்கிறான். ஆச்சாரியன் திருவடிகளே தஞ்சம்னு ஆச்சாரியனை பற்றுவோம். அப்படி ஆச்சாரியனை பற்றிட்டா கலியுகம் பூர்த்தி ஆகும் போது பின்னாடி கல்கி வருவார். அவரை நாம வைகுண்டத்திலேருந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அதனால கல்கி அவதாரம் வரைக்கும் நாம யாரும் இங்க சுத்த வேண்டாம். அதுக்கு இன்னும் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வருஷம் இருக்கு. அதுவும் பெருமாள் சொல்றார், கலியுகம் பூர்த்தி ஆகும் போது வரப்போகிறேன். விஷ்ணு தர்மத்திலேயே அது இருக்கு. ஆனா அவ்வளவு காலம் நாம ஏன் வெயிட் பண்ணணும்? பாவின்யா தசையா பவன் இக பவத் துவம்சாய நக்கல்பதாம் கல்கி விஷ்ணு யசஸ்சுத கலிகதா காலுஷ்ய கூலங்கஷகா நிசேஷ க்ஷதகண்டகே க்ஷிதிதலே தாரா ஜலௌகைர் துருவம் தர்மம் கார்த்தயுகம் பிரரோகதயத் நிஸ்திரிம்ஷ தாராதரகான்னு தசாவதார ஸ்தோத்திரத்துல சுவாமி தேசிகன் பாடினார். கல்கி வந்து கிருதயுகத்தை பின்னாடி நிலைநாட்ட போகிறார். ஆனா நமக்கோ இப்பவே ஆச்சாரியன் திருவடிகளை பணிந்தா இதுவே கிருதயுகம். கல்கிக்கு எப்பவோ முன்னாடி நாம மோட்சம் போய் அங்கிருந்து கல்கி அவதாரத்தை இங்கே ரசிக்கலாம்னு சொல்லி, அப்ப கலியுகத்துக்கான தர்மம் நாமங்களை பாடுவோம், சத்சங்கத்தில் சேருவோம், விக்கிரக வடிவில் பகவானை ஆராதிப்போம், நற்பண்புகளை வளர்ப்போம், ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பக்தியில் ஈடுபடுவோம், தீயவர்கள்டேந்து விலகி நிற்போம், ஆழ்வார் ஆச்சாரியர்களை அடிபணிவோம்னு சொல்லி ஆழ்வார்கள் வாழி, அருளி செயல் வாழி, தாழ்வாதமேல் குறவர் தாம் வாழி, ஏழு பாரும் உய்யவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்துன்னு இன்றைய உபன்யாசத்தை பூர்த்தி செய்கிறேன்.